வளர்வதில் மதி அழகு, உதிப்பதில் சூரியன் அழகு, மின்னுவதில் விண்மீன் அழகு, தவழ்வதில் குழந்தை அழகு, பேசுவதில் அன்னை மொழி அழகோ அழகு. எம்மொழிக்கும் மும்மொழியாம் செம்மொழி தாய்மொழியாகிய தமிழ் மொழிக்கு முத்தான முதற்கண் வணக்கம். சித்ரா பௌர்ணமியாக, வைகாசி விசாகமாக, ஆடி ஆனி மஞ்ச ஆடி மா ஆடி திருமஞ்சனமாக, ஆடி பூரமாக, ஆவணி அவிட்டமாக, புரட்டாசி. எனக்கு கேட்காத மாதிரி தெரியுது, அதான் கேட்கிறேன். ஆஹ் அதுதான் அப்படியே லைட்டா கேட்கற மாதிரி இருக்கு. சித்ரா பௌர்ணமியாக, வைகாசி விசாகமாக, ஆனி திருமஞ்சனமாக, ஆடி பூரமாக, ஆவினி அவிட்டமாக, புரட்டாசி அமாவாசையாக, ஐப்பசி தீபாவளியாக, கார்த்திகை தீபமாக, மார்கழி மங்களகரமாக, தை பொங்கலாக, மாசி மகமாக, பங்குனி உத்தரமாக வீற்றிருக்கும் நடுவர் பெருந்தகைக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அருமை அருமை. நீங்க ஐஸ்ல இந்த இந்த கேலண்டர்ல பின்னாடி பண்டிகைன்னு போட்டிருக்கோம். அத்தனை மனப்பாடம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்களே, எதுக்கு சொல்லிருக்கீங்க அம்மா? உங்க பக்கமே தீர்ப்பு. பார்க்கலாம் பார்க்கலாம் சொல்லு.
என் அணியின் எழில்மிகு அழகான சான்றோர் பெருமக்களே, வாதிடுவதற்காக வந்திருக்கும் எதிரணி சான்றோர்களே, உங்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். செய்கூலி சேதாரம் இல்லாத ஒரே நகை புன்னகை. அந்த புன்னகையோடு அழகாக அமர்ந்திருக்கும் பெண்கள் அனைவருக்கும், அவர்களோடு திரளாக வந்திருக்கும் ஆண்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல சிவாஜியினுடைய ரசிகர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு ஒரு சிறப்பான நாள், ஆடி அமாவாசை. இப்ப இந்த நாள்ல நம்ம முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் இதெல்லாம் கொடுக்கிறோம். ஏற்கனவே சொல்றோம், அதாவது முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பது யாரு? வாழும் பெற்றோர்கள் தானே. அந்த அணியில பேசி போனாங்க. வாழ்ந்த வாழும் முன்னோர்கள் தான் அதை சொன்னாங்க, இதை சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? என் கூட ஒர்க் பண்ண டீச்சர் ஒருத்தர் சொல்றாங்க, அவங்களும் ஆசிரியர், அவங்க ஹஸ்பண்டும் ஆசிரியர். ஆனா அவங்க மாமனார் எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிட்டே இருக்காராமா. ஏதாவது ஒரு கலரை ஏதாவது ஒண்ணு எடுத்தா மூஞ்சில எரிகிறார் கோவப்பட்டா. இந்த மாதிரிதான் பேசிட்டு இருக்காங்க. இதுதான் முன்னோர்களுடைய செயலா? அப்ப பார்க்கும்போது பாத்தீங்கன்னா வாழும் பெற்றோர்கள் தான் நமக்கு எப்பவும் உறுதுணையா இருக்காங்க. நடுவர் ஐயா அவர்களே, வாழும் பெற்றோர்கள் தான் எல்லாத்துக்கும் காரணம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
பாத்தீங்கன்னா குருட்டு பூனை விட்டத்துல பாஞ்ச மாதிரி சொத்தை தப்பு தப்பா சேர்த்து வச்சுட்டு போயிட்டாங்க.
ஆ
அதன் விளைவு என்ன அப்படின்னா, இன்னைக்கு வாலிப வயசுல திருமணம் ஆகாம தவிக்கிறாங்க நம்ம பேர பிள்ளைகள்.
சொல்லுங்க. ஆமா.
அது மட்டுமல்ல, திருமணம் ஆனாலும் குழந்தை குட்டி இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
சொல்லுங்க.
என்ன பண்றாங்க? அந்த காலத்துல பாத்தீங்கன்னா கோயிலு குளம்னு போனாங்க.
ம்.
கோயில் குளம் முன்னோர்கள் போனாங்களா? யாருமே போகல. அவங்க உண்டு அவங்க வேலை உண்டு, இப்படிதான் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வாழும் பெற்றோர்கள் அப்படியா இருக்கிறோம்? நாம என்ன பண்றோம்? காசி, ராமேஸ்வரம், இந்த மாதிரி, அதே மாதிரி ஐயப்ப மலை, இந்த மாதிரி எல்லாம் நிறைய கோவில்களுக்கு போய் நம்மளுடைய குழந்தைகளை நாம என்ன பண்றோம்? அவங்க நல்லதா நடக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். அது மட்டுமா பாத்தீங்கன்னா திரும்ப அதாவது முன்னோர்கள் பாத்தீங்கன்னா நம்மளுடைய இதுக்கு வந்து முன்னோர்கள் தான் காரணம் அப்படின்னா நிறைய வாழ்க்கையில தடையே வரக்கூடாது.
ம்.
ஏன் பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் தடை வருது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா படிக்கிற குழந்தைங்களுக்கு கல்வியில தடை, பொருளாதாரத்துல தடை, திருமணத்துல தடை, குழந்தை பேற்று தடை, இந்த தடையெல்லாம் வரவே கூடாது இல்லையா? அப்ப முன்னோர்கள் புண்ணியம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா எந்த ஒரு தடையும் வரக்கூடாது. அவங்க பண்ணல. ஆனா நம்முடைய வாழும் பெற்றோர்கள் தான் நமக்கு எல்லா விதத்திலையும் உறுதுணையாக இருக்காங்க. அது மட்டும் இல்ல, பாத்தீங்கன்னா அஞ்சு வயசுல அப்பாவா தெரிகிற ஒருத்தர் இருபது வயசுல, அதாவது நம்ம வாலிப வயசுல அவன் வந்து நமக்கு வந்து வில்லனா தெரியல அப்பா.
சொல்லுங்க.
அதுவே அந்த அப்பா வந்து நமக்கு எப்போ தெய்வமா தெரிகிறான்னா ஐம்பது வயசுல. ஒரு பையனுக்கு ஐந்து வயசுல ஹீரோவா தெரிகிற அப்பா இருபது வயசுல வில்லனா தெரியறான்.
ம்.
அதுவே ஐம்பது வயசுல தெய்வமா தெரியறான்.
சொல்லுங்க.
அப்ப வாழ்க்கையே பாதி முடிஞ்சு போச்சு.
ம்.
அப்போ நம்ம குழந்தைங்களுக்கு எப்ப என்ன சொல்லி தரணும் அப்படிங்கறத சரியா சொல்லி தரணும். அப்பா வலிக்காத மாதிரி அடிக்கிறது அம்மா, அப்படியே வலிக்காத மாதிரி அடிச்சுட்டு பக்கத்துல தூங்க வச்சிருவாங்க.
சொல்லுங்க.
ஆனா வலிக்கிற மாதிரி அடிச்சுட்டு பையன் தூங்கும் போது தூங்காம தவிப்பது அப்பா. மரணத்தை விட கொடியது என்ன அப்படின்னா அப்பாவின் கண்ணீர் தான்.
ம்.
சாப்பிட்டியான்னு கேட்பது அம்மா, அவன் சாப்பிட்டானான்னு கேளு அப்படின்னு சொல்வது அப்பா.
சொல்லுங்க.
ஒரு சொல்லுல கவிதைனா அம்மா, ஒரே சொல்லில் சரித்திரம்னா அப்பாதான்.
ம். ம்.
குடும்ப நல்வாழ்விற்கு யார வேணாலும் எங்க வேணாலும் வைக்கலாம்.
ம்.
ஆனா ஒரு பெண்ணின் நிலத்தில், ஒரு தாயின் நிலத்தில் ஒரு பெண்ணை மட்டும்தானே வைக்க முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
வித்தாய் என்னை பெற்றாய், மாதம் பத்தாய் என்னை சுமந்தாய், நீ பெரிதாய் எதை எடுத்தாய், குழந்தாய் என்னை நீ அழைத்தாய், உளம் குளிர்ந்தாய், மனம் மகிழ்ந்தாய், தினம் நெகிழ்ந்தாய், நிதம் மெலிந்தாய், சத்தாய் உணவை சமைத்தாய், சமத்தாய் எனக்கு படைத்தாய். அதனாலதானே என்னவோ தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமும் இல்லை சொன்னாங்க.
அறுபது எழுபது வயசான பெற்றோர்கள் எங்க போய் பேர குழந்தைகளை பாத்துக்க முடியுங்க இன்னைக்கு? அவங்களுக்கு கொடுக்கிற மாத்திரையை கூட அவங்களால எண்ணி சாப்பிட முடியல, எத்தனை எந்த வேலைக்கு என்ன மாத்திரை. ஆனா பெற்றோர்கள், நம்மோடு வாழும் பெற்றோர்கள் தான் நம்ம எப்படி யார்கிட்ட எப்படி பேசணும், அன்பா பேசணும், பண்பா பேசணும், உண்மையா பேசணும். அப்படி உதாரணமா பாத்தீங்கன்னா, தாயிடம் அன்பா பேசு, தந்தையிடம் பண்பா பேசு, சகோதரியிடம் பாசமா பேசு, சகோதரன் சகோதரனிடம் அழகாக பேசு, தெய்வத்திடம் மௌனமாக பேசு, மனைவியிடம் உண்மையாக பேசு. இதெல்லாம் சொல்லித்தரது யாருங்க? நம்முடைய நம்மோடு வாழும் பெற்றோர்கள் தான். அது மட்டும் இல்லாம சாதாரண ஒரு சாதாரண நரேந்திரனை விவேகானந்தர் விவேகானந்தர் ஆக்கியாத ஆக்கியது யாருங்க?
சொல்லுங்க.
அவருடைய தாய் தான். ஒரு சாதாரண நரேந்திரனை விவேகானந்தர் ஆக்கியது அவரது ஏழை தாய் தான்.
சொல்லுங்க.
அதே மாதிரி சாதாரண மோகன்தாஸை மகாத்மா காந்தி ஆக்கியதும் அவரது தாய் தான். அதே மாதிரி சாதாரண சிவாஜியை வீர சிவாஜி ஆக்கியதும் அவர் தாய் தான்.
நடிகர் திலகத்தையும் அவங்க அம்மா தான்.
ஆமா, அவங்கதான் வந்து வீர சிவாஜி ஆக்குனாங்க. அது மட்டும் இல்லாம மேதகு அப்துல் கலாம் அவர்கள் நூத்தி ஐம்பதாவது ஆண்டு விழாவில சென்ட் ஜோசப் சென்ட் ஜோசப் காலேஜ்ல பேசும்போது சொல்லியிருக்காரு, என்னுடைய எளிமைக்கு காரணம் என் தாய் தான் சொல்லியிருக்காரு. அப்ப இதுல இருந்தே தெரிய வேண்டாமா, நம்மோடு வாழ்ந்த நம்முடைய பெற்றோர்கள் தான் இந்த குழந்தைகளுடைய முன்னேற்றத்திற்கும் அந்த குடும்ப நல்வாழ்விற்கும் காரணமாக இருக்காங்க.